Hello viewers, welcome to Bangalore Mami's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு புதுமையான ரெசிபி. எல்லாரும் இப்போ ஆரஞ்சு வாங்கிட்டோம், ஆரஞ்சை சாப்பிட்டுட்டு தோலியை தூக்கி போட்டுருவா. ஆனா அந்த தோலியில நம்ம இன்னைக்கு ஒரு புதுமையான ஒரு பிக்கிள் பார்க்கலாம். 30 மினிட்ஸ் தான் ஆகும் அது ப்ரிப்பேரிங் டைம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Subscribe now and press the bell icon. Never miss an update.
இதுக்கு தேவையான Ingredients பார்க்கலாம் வாங்க. ஒரு 3 ஆரஞ்சு தோலியை உரிச்சுட்டு அது பொடி பொடியாக நறுக்கி வேக வச்சு வச்சுக்கணும். கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி வேக வச்சு வச்சுக்கணும். அது ஒரு கப், இந்த கப்பில் ஒரு கப் எடுத்துட்டு இருக்கேன் நம்ம. அப்புறம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுட்டு இருக்கேன். கொஞ்சமாக கரைச்சா போகிறோம், ஜாஸ்தி கரைக்க வேண்டாம். அப்புறம் 1/2 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கணும். உப்பு தேவையான அளவு, நான் 1 டீஸ்பூன் எடுத்துட்டு இருக்கேன். சில்லி பவுடர் 2 டீஸ்பூன் எடுத்துட்டு இருக்கேன். வெல்லம் இதை வச்சுக்கணும் ஒரு கட்டி. பெருங்காயம் ஒரு 2-3 பிஞ்ச். இப்போ இந்த ஆரஞ்சு தோலியில மஞ்சப்பொடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போடணும் ஃபர்ஸ்ட். அப்புறம் சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போடணும். அப்புறம் உப்பு தேவையான அளவு, இந்த வெந்தய பொடி, பெருங்காயம் எல்லாத்தையும் இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பண்ணிட்டு இப்போ அடுப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம். பண்ணிட்டு இந்த புளி தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோன்னா இந்த புளி தண்ணி ஊற்றணும். கொஞ்சோண்டு போத்தினா போதும் புளி தண்ணி. இந்த மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறத ஆரஞ்சு தோலியை போட்டுடணும். இதை வந்து மீடியம்ல வச்சு மிக்ஸ் பண்ணணும், பெருசுல வைக்கக்கூடாது. இந்த பச்சை வாசனை, பொடியோட பச்சை வாசனையும் போற வரலும் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கணும். அது மீடியம்லயே வச்சு மிக்ஸ் பண்ணுங்க. இது ஆல்ரெடி வெந்திருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அது வேகணும்.
ஒரு 5-10 மினிட்ஸ் எடுக்கும் இந்த பச்சை வாசனை போகிறதுக்கு, புளியோடதும் இந்த பொடியோடதும். இது ப்ரிப்பேரிங் டைம் ஒரு 15 மினிட்ஸ் ஆகும் அந்த வேக வச்சு வச்சுக்கிறதுக்கெலாம். அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சு கொட்டுற வரலும் ஒரு 15 மினிட்ஸ், டோட்டல் ஹாஃப் அன் ஹவரில் பிக்கிள் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ பொடி வாசனை, அந்த புளியோட பச்சை வாசனையும் போயிடுத்து. இப்போ நம்ம அந்த வெல்லத்தை பொடிச்சு போட்டுடலாம். அதில் ஒரு பீஸ் வெல்லம் வச்சுட்டு இருந்தோம் இல்லையா, இதில் இப்போ உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் சேர்ந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஊறுகாய்க்கு. இப்போ வெல்லத்தோட சேர்த்து கொஞ்சம் கெட்டியாகி வரும். வந்தால் ஒன்று ஸ்டவ் அணைச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் 2 மினிட்ஸ் ஆகும். நான் புளி விட்டதுனால எலுமிச்சம்பழம் வேண்டாம். புளி விடலைன்னா எலுமிச்சம்பழம் பிழிஞ்சுக்கலாம். ஒரு ஆஃப் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சுக்கலாம். ஸ்டவ் அணைச்சிட்டோம். இப்போ நான் புளி விட்டுருக்கிறதுனால அதே புளிப்பு இருக்கு. இதையும் கொஞ்சம் மீடியமில் வச்சே நல்லா கலரிண்டே இருக்கணும். இது 1 வீக் வச்சுக்கலாம். ஆனால் ரெஃப்ரிஜிரேட் பண்ணி வைக்கணும், வெளியில் வைக்கக்கூடாது. 1 வீக் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், கெடாமல் இருக்கும். அவ்வளோதான். இதோ இப்போ கெட்டியாகி வந்துடுத்து பாருங்க. இப்போ அணைச்சிடலாம் ஸ்டவ்வாக. நம்ம ஆயிடுத்து, ரெடி ஆயிடுத்து. இப்போ இதுக்கு தாளிச்சு கொட்டணும். இப்போ நம்ம தாளிச்சு கொட்டுவோம் வாங்க. ஒரு 2 ஸ்பூன் 2-3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு 1 ஸ்பூன். கடுகு வெடிக்கிறது வெடிச்சோன்னா கொஞ்சம் பெருங்காயம் போடலாம். அவ்வளோதான். போட்டு ஸ்டவ் அணைச்சிட்டு அதில் ஊற்றலாம்.
இதை போட்டுன்னு ஒரு வதக்கு வதக்கி எடுத்துடலாம். அவ்வளோ. இப்போ நம்ம ஊறுகாய் ரெடி. ஊறுகாய் ரெடி ஆகிடுது. இப்போ இது சாப்பிட்டு பாருங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.